வணக்கம் நண்பர்களே. இலங்கை அணியின் அபாரமான வெற்றி, இல்லாவிட்டால் எங்களை கொஞ்சம் தடுமாற வைத்து அதுக்கு பிறகு பெற்றுக்கொண்ட ஒரு வெற்றிக்கு பிறகு நாங்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் புன்னகை தவிட முகத்தோடு சந்திக்கிறோம். இலங்கை ரசிகர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் இப்பொழுது மகிழ்ச்சி மன நிறைய நிறைந்திருக்கிறது. இந்தியா தான் இப்போது இந்த 8 அணிகளில் சூப்பர் 4க்கு தெரிவான ஒரே ஒரு அணியாக இருக்கிறது. இலங்கை கிட்டத்தட்ட தெரிவாகிவிட்டது என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னமும் முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தப்படவில்லை. காரணம், இந்த ஆசிய கிண்ண போட்டிகளில், கிரிக்கெட் போட்டிகளில் எது வேண்டுமானாலும் எந்த வேளையில் வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இன்றைய நாளில் ஒரு தீர்க்கமான போட்டி. இது 9வது போட்டி. இப்போதுதான் ஆரம்பித்தது போல இருக்கிறது இந்த 2025 ஆசிய கிண்ணம். அதற்குள் நாங்கள் 9வது போட்டி வரை வந்துவிட்டோம். இன்று ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்ளப் போகின்றன. இன்றைய நாளில் கிட்டத்தட்ட ஒரு அணி தெரிவாகக்கூடிய வாய்ப்பும், நாளைய தினம் உறுதியாக பிரிவு ஏயிலிருந்து ஒரு அணி தெரிவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நாளை பாகிஸ்தான் UAE அணிகளுக்கு இடையிலான போட்டி, அது நாக் அவுட் போட்டி. அந்த போட்டியில் வெல்கின்ற அணி உள்ளே. இன்று இடம்பெறுகின்ற போட்டி எத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், இது 3 அணிகளுக்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடியது, இல்லாமலாக்கக்கூடியது. இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான். அது எப்படி என்று சொல்லி கேட்டால், இலங்கை இப்பொழுது 4 புள்ளிகள் பிரிவு பியிலே. இலங்கை நெட் ரன் ரேட் பிளஸ், அதாவது நேர்பெருமானத்தில் தான் இருக்கிறது. ஆனால் இலங்கையை விட மிகச்சிறந்த நெட் ரன் ரேட்டை வைத்திருக்கிறது ஆப்கானிஸ்தான். தான் ஆடிய ஒரே ஒரு போட்டியில் அவர்கள் ஹாங்காங் அணியை மிக பெரிதாக வீழ்த்தியிருந்தார்கள். இதனால் 4 தசம் என்ற ஒரு உச்ச மட்ட நெட் ரன் ரேட்டிலே அவர்கள் இருக்கின்றார்கள். பங்களாதேஷ் அணிக்கு மறைப்பெருமானத்தில் இலங்கை அணிக்கு எதிராக கண்ட தோல்வி அவர்களை மிகவும் பாதித்திருக்கிறது. அதுபோல ஹாங்காங் அணிக்கு எதிராக அவர்களால் மிக இலகுவான முறையில் வெல்ல முடியவில்லை. இலங்கையை நேற்று தட்டு தடுமாறித்தனம் வென்றது. எனவே இன்று பங்களாதேஷ் அணி தனக்கான வாய்ப்பை உருவாக்கிக் கொள்வதற்கும் ஆப்கானிஸ்தான் தன்னுடைய வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்குமான சந்தர்ப்பம். இன்று ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை வீழ்த்தினால் இலங்கையும் ஆப்கானிஸ்தானும் பிரிவு பியிலிருந்து தெரிவாகும். அது சிம்பிள், அதிலே பெரிய அளவு குழப்பம் இருக்காது. பங்களாதேஷ் இன்று ஆப்கானிஸ்தானை வீழ்த்தினால் பங்களாதேஷுக்கு 2 வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று மிகப்பெரிய அளவு ஓட்டு எண்ணிக்கையினால் பங்களாதேஷை வீழ்த்தி நெட் ரன் ரேட்டை இலங்கையை விட உயர்வாக செய்து, அடுத்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் இலங்கையை வீழ்த்தினால் பங்களாதேஷும் ஆப்கானிஸ்தானும் இந்த பிரிவு பியிலிருந்து தெரிவாகும். இல்லை என்று பங்களாதேஷ் ஒரு சாதாரண வெற்றி ஒன்றை ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்டு அடுத்த போட்டியில் இலங்கை ஆப்கானிஸ்தானை வீழ்த்தினால் ஆப்கானிஸ்தான் வெளியே, இலங்கையும் பங்களாதேஷும் உள்ளே. எனவே ஒரு குழப்பம் ஒன்றை ஏற்படுத்தும் நாளாக இந்த நாள் அமைய போகிறது. 2 அணிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பங்களாதேஷுக்கு முற்றுமுழுதாக வாய்ப்பு இல்லாமல் போகவில்லை. ஆனாலும் இந்த போட்டியின் முன்னோட்டத்துக்கு செல்லும் முதலில் ஒரு விடயத்தை சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையில் இப்போது ஆடுகின்ற நிலையை பொறுத்தவரையிலும், அணியின் கட்டமைப்பை பொறுத்தவரையிலும், ஆடுகள தன்மையை பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தவரையிலும் பங்களாதேஷை விட ஆப்கானிஸ்தான் அதிக வாய்ப்புள்ள அணியாக இன்றைய போட்டிக்கு செல்கிறது. இன்றைய போட்டி ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இந்த முக்கியமான போட்டி பற்றி பார்ப்பதற்கிடையில் நண்பர்கள் இந்த ஆசிய கிண்ண போட்டிகள் பற்றி கேட்டிருந்த ஒரு சில கேள்விகள், அதுபோல இப்போதைய நிலையில் ஒவ்வொரு அணிகளின் நிலவரங்களும், அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொண்டோர், அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியோர், இந்த நிலவரங்களில் என்னென்ன மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன இவை பற்றி பார்க்க வேண்டும். பிரிவு ஏ இந்தியா முதலாம் இடத்தில் இந்தியா தகுதி பெற்றுவிட்டது. பாகிஸ்தானுக்கும் UAE அணிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பிரிவு ஏயிலிருந்து ஒமான் அணியும் பிரிவு பியிலிருந்து ஹாங்காங் அணியும் இப்பொழுது வெளியேற்றப்பட்டுவிட்டன. இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் 3 அணிகளுக்குமே வாய்ப்பு இருக்கிறது பிரிவு பியிலே.
எனவே தலா 2 2 அணிகள் இவ்விரண்டு பிரிவிலும் இருந்து தெரிவாகி சூப்பர் 4க்கு தெரிவானால் சூப்பர் 4 சுற்றுகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்கும். அதிலே ஒரு முக்கியமான போட்டி இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்று குறித்து வைக்கப்படுகின்ற போட்டி. உண்மையில் இந்தியாவுக்கும் பிரிவு ஏயிலே இரண்டாம் இடம் பெறுகின்ற அணிக்கும் இடையில் வருகின்ற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவிருக்கிறது. வருகின்ற 20ஆம் தேதி சனிக்கிழமை முதல் சூப்பர் 4 போட்டிகள் ஆரம்பிக்க போகின்றன. அதில் முதல் போட்டி B1 மற்றும் B2 அணிகளுக்கு இடையிலான போட்டி. அதாவது பிரிவு பியிலே முதலாம் இடம் பெறுகின்ற அணி இப்போதைய நிலையில் இலங்கையாக இருக்கலாம். இரண்டாம் இடம் பெறுகின்ற அணி ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளாக இருக்கலாம். சில வழிகள் இது மாறலாம். அந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இருக்கும். அந்த போட்டி முதலாவது போட்டி இடம்பெற போகிறது துபாயிலே. இப்போது நிலையில் நண்பர்களது கேள்வி, கடந்த காலங்களைப் போல சூப்பர் 6 இல்லாவிட்டால் சூப்பர் 4 சுற்றுக்கு செல்கின்ற நேரம் முதல் சுற்றில் ஆடிய புள்ளிகளையும் சேர்த்துக் கொண்டு அது கேரி ஃபார்வர்ட் ஆகுமா என்பதுதான் பல பேரது கேள்வி. இல்லை, இந்த சுற்றுகள் முடிந்த பிறகு இதிலிருந்து தலா இவ்விரண்டு அணிகள் தெரிவான பிறகு ஒரு புது சுற்றாகத்தான் அந்த சூப்பர் 4 இடம்பெற போகிறது. எல்லா அணிகளும் 0 புள்ளிகளோடு தான் செல்லும். அங்கே ஒவ்வொரு அணிக்கும் தலா 3 போட்டிகள் இருக்கும். ஒரு அணி மற்ற அணியை ஒவ்வொரு தடவை சந்திக்கும். அதிலே அதிகமான புள்ளிகளை பெறுகின்ற அணிகள் தான் இறுதிப் போட்டிக்கு செல்லும். அந்த இறுதிப் போட்டி இடம்பெறவிருக்கிறது 28ஆம் தேதி. இது துபாய் மைதானத்தில் இடம்பெறுகிற போட்டி. எனவே இப்போதைய நிலையில் எல்லா அணிகளும் தங்களுக்கான இடங்களுக்காக போராட போகின்றன. அதுக்கு போல ஃப்ரெஷ் சுற்று ஒன்று ஆரம்பிக்க போகிறது வருகின்ற 20ஆம் தேதி. இப்போதைய நிலையில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக Pathum Nissanka இருக்கின்றார். 2 இன்னிங்ஸில் 118 ஓட்டங்கள், நிசாகத் கான் 94 ஓட்டங்கள், முகமது வசீம் 88 ஓட்டங்கள், லிட்டன் தாஸ் 87, சதிகுல்லா அட்டால் 73 என்று அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டோர் இவர்கள் ஐவர். அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியோர் குல்தீப் யாதவ் 7 விக்கெட்டுகளை 2 போட்டிகளில் வீழ்த்தி அசைக்க முடியாத முதலாம் இடத்தில் இருக்கிறார். சைம் அயூப் 5 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார் 2 போட்டிகளில். அதுபோல தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக சிவன் டூபே, அக்சார் பட்டேல், டன்சிம் ஹசன் சகீப், ஜஸ்பிரித் பும்ரா, அத்தீக் இக்பால், அமீர் கலீம், ஷா ஃபைசல் மற்றும் ஆயுஷ் சுக்லா ஆகியோர் இருக்கின்றார்கள். இன்றைய நாளில் எது வேண்டுமானாலும் மாறலாம். இன்றைய போட்டியை பற்றி பார்ப்பதற்கிடையில் நேற்றைய நாளில் இலங்கை தப்பித்துக் கொண்டது. Pathum நிசங்கவின் துடுப்பாட்டம் ஒரு பக்கம் இலங்கைக்கான சரியான அடித்தளத்தை இட்டுக் கொடுத்தது. Pathum Kusal பெர் ஆகியோரது இணைப்பாட்டம் இலங்கையை கொஞ்சம் திடப்படுத்தியது. பிறகு தடுமாறி விக்கெட்டுகள் 4 இழக்கப்பட்ட பிறகு வனிந்து ஹசரங்கவின் துடுப்பாட்ட திறமை இலங்கையை காப்பாற்றியிருந்தது. அதைவிட முக்கியமானது, நேற்று 6 பிடிகள் என்று நாங்கள் அதிகமாக பேசியிருந்தோம். உண்மையில் ஹாங்காங் அணியினால் விடப்பட்ட பிடிகள் 8. ஒரு Twenty20 சர்வதேச போட்டியில் அதிகமான பிடிகள் தவறவிடப்பட்ட சந்தர்ப்பங்கள் 2. அந்த 2 சந்தர்ப்பங்களும் இப்பொழுது ஹாங்காங்குக்குரியதாக மாறியிருக்கிறது. வெண்ணெய் தடவிய வீரர்கள், இல்லாவிட்டால் ஆங்கிலத்திலே பட்டர் ஃபிங்கர்ஸ் சொல்வார்கள். அந்த பட்டர் ஃபிங்கர்ஸ் காரணமாக தான் நேற்றைய போட்டி கை நழுவி போயிருக்கிறது ஹாங்காங்குக்கு. 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு எங்களுக்கு தரவுகள் கிடைத்திருக்கின்ற ஒரு காலப்பகுதியிலிருந்து அதிகமான பிடிகள் தவறவிடப்பட்ட Twenty20 சர்வதேச போட்டிகளை எடுத்து பார்த்தால் ஹாங்காங் இலங்கை அணிக்கு எதிராக நேற்று 8 பிடிகளை தவறவிட்டது. இதற்கு முதல் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராகவும் இதே பருவகாலத்தில் அவர்கள் 8 பிடிகளை தவறவிட்டிருந்தார்கள். ஆஸ்திரேலிய அணி எங்களுக்கெல்லாம் நம்ப முடியாமல் இருக்கும். ஆஸ்திரேலிய அணி ஸ்காட்லாந்து அணிக்கு எதிராக 2024ஆம் ஆண்டு 8 பிடிகளை தவறவிட்டது. இதே போல மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இந்த பருவகாலத்தில் அவர்கள் 8 பிடிகளை தவறவிட்டுகிறார்கள். எனவே இதுதான் இங்கே சாதனைக்குரிய விடயமாக அமைந்திருக்கிறது. ஹாங்காங் நேற்றைய நாளில் வேதனைப்பட்ட விடயமும் அதுதான். அவர்களது பயிற்சியாளர் கௌஷால் சில்வாவை பொறுத்தவரையில் அணிக்கு இப்பொழுது சில அடிப்படைகளை சொல்லிக் கொடுத்துக் கொண்டு வருகிறார். அவர்கள் துடுப்படுத்தாடுவார்கள், பந்து வீச்சில் ஈடுபடுவார்கள். இன்னும் கொஞ்சம் சமயோசிதமாக ஆட வேண்டியிருக்கும். தங்களுடைய ஹார்ட் ஒர்க்கோடு அவர்கள் ஸ்மார்ட் ஒர்க்கை பயன்படுத்த வேண்டும் என்றுதான் இப்பொழுது கௌஷல் சில்வா அபிப்பிராயப்படுகிறார். அந்த அணி இனி கற்றுக்கொள்ளும். நேற்று இலங்கை பெற்றுக்கொண்ட வெற்றி இலங்கையின் 7வது தொடர்ச்சியான 2020 சர்வதேச வெற்றி இந்த ஆசிய கிண்ண போட்டிகளை பொறுத்தவரை. உங்களுடைய ஞாபகம் இருக்கலாம், கடந்த 2022ஆம் ஆண்டு இலங்கை சாம்பியன் பட்டத்தை வென்றது இதே ஐக்கிய அரபு அமீரகத்திலே தசுன் சானக தலைமையில். அப்போது இலங்கை அணி முதல் போட்டியில் எதிர்பாராத தோல்வி ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக. அதற்கு பிறகு வீறு கொண்டெழுந்து இலங்கை தொடர்ச்சியாக சந்தித்த எல்லா அணிகளையும் வீழ்த்தி இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி வந்தது. எனவே அந்த தொடர்ச்சியான 5 வெற்றிகளோடு இப்பொழுது 2 வெற்றிகள் சேர்ந்திருக்கின்றன. இதே போல Pathum Nissanka இப்பொழுது அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டு வருகின்ற ஒருவராக எங்களால் கணிக்கப்படுகின்ற பாராட்டப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். இந்த ஆசிய கிண்ண போட்டிகளிலும் அவரது ஃபார்ம் தொடர்கின்றது. நேற்று அவர் பெற்றுக்கொண்டது இந்த ஆசிய கிண்ண தொடரில் அவர் பெற்றுக்கொண்ட 4வது அரைச்சதம். 8 இன்னிங்ஸில் தன்னுடைய 4வது அரைச்சதத்தை பற்றி இப்பொழுது விராட் கோலியை சமப்படுத்தியிருக்கின்றார். விராட் கோலி ஆசிய கிண்ண போட்டிகளில் 10 போட்டிகளில், அதாவது ஆசிய கிண்ணத்தின் 2020 போட்டிகளில் 10 இன்னிங்ஸில் அவர் 4 அரைச்சதங்களை எடுத்திருந்தார். முகமது ரிஸ்வான் பாகிஸ்தானிய முன்னாள் தலைவர் 6 இன்னிங்ஸில் 3 அரைச்சதங்களை எடுத்திருந்தார். Pathum Nissanka இப்பொழுது இவர்களை முந்திக் கொண்டு செல்கிறார். 3 விதமான ஃபார்மேட்டிலும் இப்பொழுது இலங்கையின் முன்னணி துடுப்பாட்ட வீரராக மாறிக்கொண்டிருக்கிற Pathum Nissanka நேற்று குசல் பெர்ராவின் மற்றொரு சாதனையை முந்திக் கொண்டிருந்தார். ஏற்கனவே குசல் பெர்ரா 2000 ஓட்டங்களை 2020 சர்வதேச போட்டிகளில் குறைந்த இன்னிங்ஸில் கடந்த இலங்கை வீரர் என்ற சாதனையை வைத்திருந்தார். அதை முந்தைய போட்டியில் முறியடித்த Pathum Nissanka நேற்று சரியாக 2000 ஓட்டங்களோடு ஆரம்பித்திருந்தார். நேற்று அவர் பெற்றுக்கொண்ட 68 ஓட்டங்களோடு இப்பொழுது இலங்கையின் முன்னணி 2020 சர்வதேச ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வீரர்களில் ஒருவராக முன்னேறி வருகின்ற வேளையில் அரை சதங்கள் 50க்கு மேற்பட்ட ஓட்டங்களை அதிகமாக பெற்றுக்கொண்டவர்கள் வரிசையில் குசல் மெண்டிஸ், குசல் பெர்ரா 2 பேரை முந்திருக்கின்றார் Pathum Nissanka. குசல் மெண்டிஸ் 86 இன்னிங்ஸில் 50க்கு மேற்பட்ட ஓட்டங்கள் 16, குசல் பெரரா 84 இன்னிங்ஸில் 16 50க்கு மேற்பட்ட ஓட்டங்கள். Pathum Nissanka வெறும் 76 இன்னிங்ஸில் நேற்றோடு தன்னுடைய 17வது 50க்கு மேற்பட்ட ஓட்ட எண்ணிக்கையை பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அவர் தனது ஓட்ட எண்ணிக்கைகளை இவ்வாறு பெற்று இலங்கைக்கான வெற்றிக்கான அடித்தளத்தை இடுவதோடு தன்னுடைய ஓட்ட எண்ணிக்கைகளை அடுத்தடுத்த பெரிய ஓட்டங்களாக மாற்றிக்கொள்ள முனைய வேண்டும். ஒரு 50 ஓட்டங்களை எடுத்திருந்தால் அதை தனியாக 60 70 என்று விடாமல் 100 ஓட்டங்களை நோக்கி அவர் நடைபோட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. காரணம், இப்போதைய நிலையில் இலங்கையின் மட்டுமல்ல உலகத்தின் கணிப்பிடக்கூடிய மிகச்சிறப்பான துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவராக மாறிக்கொண்டிருக்கும் போது அந்த கிளாசிக் துடுப்பாட்டத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்ல வேண்டியது முக்கியம். இதுவரைக்கும் 70 2020 சர்வதேச போட்டிகளில் ஆடியிருக்கின்ற Pathum Nissanka 17 அரைச்சதங்களை எடுத்திருக்கின்றார். அதிகபட்ச ஓட்டு எண்ணிக்கை 90. இன்னும் ஒரு தடவை தானும் சதம் பெறவில்லை. எனவே அவர் சதம் பெற வேண்டும், விரைவாக தனது அந்த ஸ்தானத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். டெஸ்ட் போட்டிகளில் அவர் 4 சதங்கள், அவரது சராசரி 45. ஒருநாள் சர்வதேச போட்டிகளில் 7 சதங்கள் 17 அரைச்சதங்கள், சராசரியை 41.6 உயர்த்தி அண்மை காலத்தில் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரராக வலம் வருகின்றார். ஒருநாள் போட்டிகளிலும் 2020 சர்வதேச போட்டிகளில் இந்த 2 வருடங்களில் அதிகமான ஓட்டங்களை உலகளாவிய ரீதியில் குவித்தவர் Pathum Nissanka தான். இப்போது 70 போட்டிகளில் 2068 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். சராசரி 30க்கு மேலே கொண்டு வந்து விட்டார். 31.33, ஸ்ட்ரைக் ரேட் 124. அது இன்னும் உயர்வை காண்பிக்கக்கூடும். இலங்கையின் மற்ற துடுப்பாட்ட வீரர்களும் பொறுப்பை எடுத்துக்கொண்டால் தானாக Pathum Nissanka அதிலே உயர்ந்து விடுவார். இதுவரைக்கும் அவர் 17 அரைசதங்களை எடுத்திருக்கின்றார்.
இதுவரைக்கும் சாதாரணமாக T20 சர்வதேச போட்டிகள் அல்லாத கழக மட்டத்திலான இனிய T20 போட்டிகளில் இதுவரைக்கும் 135 இன்னிங்ஸில் அவர் ஒரு சதம் 26 அரைச்சதங்களை எடுத்து தன்னுடைய சராசரி சற்று குறைவுதான் T20 சர்வதேச போட்டிகளை விட ஸ்ட்ரைக் ரேட் கொஞ்சம் உயர்வாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் அவர் முன்னேறுவார், மிகச் சிறப்பான முறையில் இலங்கைக்கான வெற்றிகளுக்கு வித்திடுவார் என்று நம்பியிருக்கிறோம். இலங்கைக்காக அதிகமான T20 சர்வதேச ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள் வரிசையில் குசல் பெராதான் முதலாம் இடத்தில் இருக்கின்றார், 2159. குசல் மெண்டிஸ் 2090. Pathum Nissanka இப்பொழுது மூன்றாம் இடத்தில். குசல் பெரேரா இதில் 84 போட்டிகள் 83 இன்னிங்ஸ், குசல் மெண்டிஸ் 86 போட்டிகள் 86 இன்னிங்ஸ், Pathum Nissanka 70 போட்டிகளில் 69 இன்னிங்ஸில் இப்பொழுது 2000 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட மூன்றாவது இலங்கை வீரராக அண்மையில் இணைந்திருந்தார். இந்த இரண்டு குசல்களோடு ஆடிக்கொண்டிருக்கும் போதே அவர்களை முந்தி விடுவார் போல தெரிகிறது இந்த கன்சிஸ்டன்சி என்ற அடிப்படையில். காரணம், முதல் இரண்டு பேரும் குசல் பெர்ராவும் குசல் மெண்டிஸும் சராசரி இன்னும் 30 அண்மிக்கவில்லை ஸ்ட்ரைக் ரேட்டிலே. ஆனால் இவரை விட உயர்வை காண்பித்திருக்கிறார்கள். அவர்களது தொடர்ச்சியான ஆட்ட பெறுபவர்கள் இலங்கைக்கு நிச்சயமாக உதவும். எனவே Pathum நிசங்கவோடு குசல் மெண்டிஸ், குசல் பெரேரா ஆகியோரும் போட்டி போடும் போது அது இலங்கைக்கு நல்லதுதான். உங்களுக்கு ஆர்வம் இருக்கலாம், தொடர்ந்து வருகின்ற அந்த பட்டியலில் யார் யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நான்காம் இடத்திலே டில்ஷான் இருக்கின்றார். 1889 ஓட்டங்கள் அவர் இப்பொழுது ஓய்வு பெற்றுவிட்டார். தசுன் ஷானுக்கு 1537. அண்மை காலமாக அவரது துடுப்பிலிருந்து பெரிய அளவு ஓட்டங்கள் வருவதில்லை. மகேல ஜாவதன் 1493, ஆஞ்சலோ மேத்யூஸ் 1416, குமார் சங்கக்கார் 1382. இவர்களுக்கு பிறகு இப்போது ஆடி வருகின்ற இலங்கை அணியின் தலைவரான சரித் அசலங்கா 1294 ஓட்டங்கள். அதுபோல் 1000 ஓட்டங்களை கடந்த இன்னும் இரண்டு பேர் தினேஷ் சந்திமால் மற்றும் திசர பெர்ரா. இலங்கையின் பந்து வீச்சு நேற்று வழமை போல இருந்திருக்கவில்லை. அது இலங்கையின் ஆத்மார்த்தமான ரசிகர்களை ஏற்றுக்கொள்வார்கள், இலங்கையின் பந்து வீச்சாளர்களை ஏற்றுக்கொள்வார்கள். கடத்தரப்பு சராசரி, இந்த இரண்டையும் மீண்டும் இலங்கை அணி உயர்த்திக் கொள்ள வேண்டும். பங்களாதேஷ் அணிக்கு எதிராக ஆடியதிலிருந்து சற்று மந்தமாக இலங்கை அணி நேற்றைய நாளில் ஆடியது. அது ஆடுகளத்தின் தன்மையாக கூட இருக்கலாம். துடுப்பாட்டம், மத்திய வரிசை துடுப்பாட்டம் இலங்கையின் T20 சர்வதேச போட்டிகள் தொடர்ந்தும் இலங்கையை வேதனைப்படுத்தி வருகிறது. அதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று அணித்தலைவர் சரித் அசலங்க இன்னும் சரியான ஃபார்முக்கு திரும்பாதது. எனவே அவர் தன்னையும் திடப்படுத்திக் கொள்ள வேண்டும். மத்திய வரிசையில் ஒரு சின்ன மாற்றத்தை இலங்கை அணி இப்போது செய்திருக்கிறது. அது சில வேளைகளில் இந்த வலது இடது என்ற அந்த இணைப்பை கொண்டு வருவதற்காக இருக்கலாம். முதல் 4 பேரில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Pathum Nissanka மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் இரண்டு பேருமே வலதுகை துடுப்பாட்ட வீரர்கள். அதைத் தொடர்ந்து இரண்டு பேரும் இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள். மூன்றாம் இலக்கத்தில் காமில் மிஷார, 4 குசல் பெரேரா. ஐந்தாம் இலக்கத்தில் முன்பு ஆடி வந்தவர் அணித்தலைவர் சரித் அசலங்க, 6 கமிந்து மெண்டிஸ், இரண்டு பேரும் இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள். எனவே ஒரே அடியாக 4 இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் வராமல் தான் ஐந்தாம் இலக்கத்தில் தசுன் சானக்கவை அனுப்பி 6, 7, 2 இடதுகை துடுப்பாட்ட வீரர்களாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து ஓட்டங்கள் கிடைக்க வேண்டும் இலங்கைக்கு. 4 வரைதான் ஓட்டங்கள், அதற்கு பிறகு ஓட்டங்கள் இல்லை என்று வரும்போது அது இலங்கையில் மிகப்பெரிய ஓட்டையை கொண்டு வந்துவிடும். எனவே வருகின்ற நாளை மறுதினம் இடம்பெறப்போகின்ற ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டிக்கு முதல் இலங்கை இதை சரியான முறையில் நிவர்த்தி செய்வது அவசியமாகிறது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக மீண்டும் எங்களுக்கு அபுதாபியிலே போட்டி இருக்கின்ற வேளையில் இலங்கை எவ்வாறு தன்னை சரியான முறையில் திடப்படுத்திக் கொள்ளும்? சில வேளைகளில் இந்த இரண்டு அணிகளும் வருகின்ற 20ஆம் தேதி B1 B2 ஆக துபாய் மைதானத்தில் சந்திக்கக்கூடும். எனவே அதற்கு முதல் இலங்கை தன்னை தயார்படுத்திக் கொள்வதும், சில வேளைகளில் இன்று இரவு தெரிய வரும் இலங்கையோடு யார் வரப்போவது அடுத்த அணியாக என்று. எனவே அதற்கு முதல் இலங்கை தன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருக்கும்போது இலங்கை ரசிகர்கள் மத்தியில் துனித் வெல்லாலகே மற்றும் ஜனத் லியனகே இந்த இரண்டு பேருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று சொல்லி பார்த்திருக்கின்றார்கள். இது வாய்ப்புக்குரிய தொடரை என்பதை தாண்டி சில வேளைகளில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை வேறு சில மாற்றங்களை செய்து பார்க்கலாம், தங்களுடைய சரியான கம்பினேஷன் ஒன்றை உருவாக்கிக் கொள்ள. ஆனால் அதை விட முக்கியம் ஆசிய கட்ட போட்டியில் அந்த தொடர்ச்சியாக வெல்லக்கூடிய அந்த மொமெண்டத்தை கொண்டு செல்வது. அதை இலங்கை அணி எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ளும் என்பதை தொடர்ந்து வரும் நாட்களில், இந்த இரண்டு நாட்களில் நாங்கள் தெரிந்து கொள்வோம். கடந்த போட்டியில் ஹாங்காங் அணிக்கு எதிராக, ஹாங்காங் சைனா அணிக்கு எதிராக தட்டு தடுமாறி இலங்கை வெற்றியை பெற்றுக் கொண்டது. இலங்கைக்கு என்னென்ன பிழைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறது, அதிலிருந்து எப்படி இலங்கை மீண்டு வரும் என்பதைத்தான் நாங்கள் நாளை மறுதினம் இடம்பெறுகின்ற போட்டியில் பார்க்க போகிறோம். இனி இன்றைய போட்டி ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி பற்றி ஒரு சில சுவாரஸ்யமான விடயங்கள். இன்றைய தினம் இரவு 8 மணிக்கு ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான போட்டி அபுதாபி மைதானத்தில் இடம்பெறப் போகிறது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு வித்தியாசமான பகை, ஒரு ரைவல்ரி இருந்து கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு நாங்கள் பொதுவாக பெரிய அணிகளுக்கு இடையிலான இப்படியான ரைவல்ரியை பார்த்தாலும் இந்த சின்ன அணிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒப்பீட்டளவில் தரப்படுத்தலில் கீழே குறைவான இடங்களில் இருக்கின்ற அணிகளுக்கு இடையிலான மோதல்களை நாங்கள் பெரிய அளவில் பொருட்படுத்துவதில்லை, இல்லாவிட்டால் அவதானிப்பதில்லை. ஆப்கானிஸ்தான் அணி மிக வேகமாக 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு வேகமாக முன்னேறி கிரிக்கெட்டின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக மாறியது. பங்களாதேஷ் அணி ஆசியாவின் அண்ணன்மார்களின் உதவியோடு, இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகளின் உதவியோடு 99ஆம் ஆண்டு முதல் தடவையாக உலக கிண்ணம் ஆடிய பிறகு வேகமாக 2000ஆம் ஆண்டு டெஸ்ட் அந்தஸ்து பெற்று அதற்கு பிறகு டெஸ்ட் போட்டிகள் தொடர்ச்சியாக தோல்விகளை கண்டு கடுமையான விமர்சனங்களை கண்ட ஒரு அணி. வாய்ப்புகள் வழங்கப்பட்ட போதிலும் கூட அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த அணி இன்னும் முன்னேற்றம் அடைவதாக இல்லை என்றெல்லாம் கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. அதையெல்லாம் சமாளிக்கிற விதமாக பின்னர் ஷகிப் அல் ஹசன், மஷ்ராஃபி மோர்தாசா, தமிம் இக்பால், மஹமுதுல்லா, முஷ்பிகுர் ரஹீம் போன்ற 5 வீரர்களும் உருவான காலத்திலே அந்த அணி தனக்கான இடம் ஒன்றை பெற்றுக் கொண்டது. தங்களுடைய பலம் என்ன என்பதை அறிந்து கொண்டது. சுழல் பந்து வீச்சு, அதுவும் சொந்த மைதானத்தில் வைத்து அவர்கள் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து போன்ற அணிகளையே வீழ்த்தியிருந்தார்கள். இதுபோல சர்வதேச மைதானங்களில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற அணிகளுக்கும் சவால் கொடுக்கக்கூடிய ஒரு அணியாக மாறியிருந்தார்கள். ஆனால் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் அவர்களது ரசிகர்களின் வாய்தான் அவர்களது திறமையை விட அதிகம் என்பது வேடிக்கையாக சொல்லப்படுகின்ற ஒன்று. ஆனால் இப்போது இந்த அணி தனக்கான கிண்ணங்களை வெல்லக்கூடிய ஒரு போட்டித்தன்மையை வழங்கக்கூடிய ஒரு நிலை ஒன்றை எட்டி இருக்கிறதா என்று கேட்டால் இந்த முழுமையாக இல்லை. எனவே அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஆப்கானிஸ்தான் அணி வேகமாக முன்னேறி வருகிறது என்ற ஒரு விதமான எரிச்சல், ஒரு விதமான அவர்களுடனான போட்டித்தன்மை ஒன்று பங்களாதேஷுக்கு இருப்பது நிச்சயமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒன்று. ஆசியாவிலே தாங்கள் தான் இரண்டாவது மிகச்சிறந்த வெள்ளை அணி என்பதை ஆப்கானிஸ்தான் அணி சொல்லி வருவது மட்டுமல்ல, நிரூபித்து வருகிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக நடந்து முடிந்த T20 உலக கிண்ணத்தில் அரையிறுதிக்கு போன இரண்டாவது ஆசிய அணி ஆப்கானிஸ்தான். இந்தியா, ஆப்கானிஸ்தான் இரண்டு அணிகள் தான் அரையிறுதிக்கு போயிருந்தன.
இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகளை விட தாங்கள் இப்பொழுது வெள்ளை பந்து போட்டிகளில், அதுவும் T20 சர்வதேச போட்டிகளில் உயர்வான மட்டத்தை எட்டிவிட்டோம் என்பது ஆப்கானிஸ்தானுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதற்கு உதாரணமாக அவர்களது ஒரு சில வீரர்கள் சர்வதேச ரீதியில் பல்வேறு பிரான்சைஸ் போட்டிகளில் ஆடி தங்களுக்கான இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ரஷீத் கான் அதில் மிகச்சிறந்த உதாரணம். அடுத்தவராக நாங்கள் முகமது நபியை சொல்லலாம். இன்னும் பல வீரர்களும் தேடி தேடி அந்த பிரான்சைஸ் முகாமைத்துவங்கள் அவர்களை ஒப்பந்தம் செய்கின்ற அளவுக்கு இருக்கின்றன. பங்களாதேஷ் அணியிலிருந்தும் அப்படியான ஒருவர் இருந்தார், ஷகிப் அல் ஹசன். அவரது ஓய்வு, முஷ்பிக் ரஹீமின் ஓய்வுக்கு பிறகு இப்பொழுது அணியின் மாற்றம் ஒன்று இருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான T20 சர்வதேச வரலாற்றை எடுத்து பார்த்தால் இதுவரை இடம்பெற்றிருக்கின்ற 12 T20 சர்வதேச போட்டிகளில் 7 போட்டிகளில் ஆப்கானிஸ்தான் தான் வென்றிருக்கிறது. பங்களாதேஷ் அணி 5 போட்டிகளில் தான் வெற்றி. எனவே ஆப்கானிஸ்தானின் ஆதிக்கம் எங்களுக்கு தெரிகிறது. ஆசிய கிண்ண T20 போட்டிகளில் 1-1 என்ற சமநிலை முடிவாக இருக்கின்றன இரண்டு அணிகளும். இதிலே 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆசிய கிண்ண போட்டியில் வெற்றி தோல்வியற்ற முடிவும் கிடைத்திருந்தது. ஒரு நாள் போட்டியில் மழை காரணமாக கழுவப்பட்டிருந்தது. எனவே சுழல் பந்து வீச்சு போட்டியிடுகின்ற இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இன்றைய மோதலும் சுழல் பந்து வீச்சின் மூலமாக தீர்மானிக்கப்படும் என்பது நாங்கள் நிச்சயமாக நம்பக்கூடிய ஒன்று. அதைவிட முக்கியமானது அந்த சுழல் பந்து வீச்சை எதிர்கொண்டு ஆடக்கூடிய துடுப்பாட்டம். எனவே இரண்டு அணிகளில் யாருடைய துடுப்பாட்டம் அதிக நீளமாக அதிக நம்பிக்கை தருவதாக இருக்குமோ அந்த அணி இன்று வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது மிக தெளிவு. ஆப்கானிஸ்தான் முதல் போட்டியில் ஹாங்காங் அணி எதிர்கொண்ட வேளையில் அவர்களுக்கு முகமது நபி பந்து வீச வேண்டிய தேவை ஏற்படவில்லை. மிகச் சிறப்பான பந்துவீச்சு வரிசை ஒன்று அவர்களிடம் இருக்கிறது. பகுதி நேர பந்துவீச்சாளர்களாக கரீம் ஜனத், முகமது நபி ஆகியோரை தேவை ஏற்படும் போது பயன்படுத்திக் கொள்வார் ரஷீத் கான். அதைவிட ரஷீத் கானுக்கு இருக்கின்ற பொறுப்பு சுமை இப்பொழுது கொஞ்சம் குறைந்திருக்கிறது. அவர் அணித்தலைவராகவும் பெரும் பொறுப்பை சுமைப்பதால் அவருக்கான சுழல் பந்துவீச்சு பொறுப்பு சுமையை யாராவது இரண்டு பேரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் நூர் அகமது, அல்லா கசன்பார் இரண்டு தரமான இளம் சுழல் பந்து வீச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள். சில நேரங்களில் ரஷீத் கானை விட நூர் அகமதின் பக்கம் தான் அதிகமான பார்வை இப்பொழுது இருக்கிறது. அவரது மாயாஜால இடதுகை சுழல் பந்து வீசினார். இதேபோல வேக பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஃபசாலக் ஃபரூக்கியும் அவரோடு நவீனுலக் வலிமையாக பந்து வீசுவார். நவீனுலகுக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக உள்ளே இப்பொழுது கொண்டு வரப்படுகின்ற அகமது ஜாய். ஆனால் அவர் தேவைப்பட மாட்டார். காரணம், மிதவேக பந்து வீசுகின்ற உமர் ஜாய் இப்பொழுது தொடர்ச்சியாக அணியிலே சகோதர வீரராக இடம் பிடித்து வருகிறார். புதிய பந்தை அவர் தான் பகிர்ந்து கொள்கிறார். தேவைப்பட்டால் கரீம் ஜனத்தையும் பயன்படுத்துகிறார்கள். ஒரு நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் அணியாக ஆப்கானிஸ்தான் அணி இப்பொழுது சரியான முறையில் செட் ஆகி இருக்கிறது. இந்த நாளை பொறுத்தவரையில் அவர்கள் கடந்த போட்டியில் ஆடிய அதே அணியை ஈடுபடுத்துவார்கள். அவர்களது களத்தடுப்பும் ஒப்பீட்டளவில் பார்க்கும்போது சிறப்பாகவே இருந்தது. மறுபக்கம் பங்களாதேஷை பொறுத்தவரையில் இலங்கை அணிக்கு எதிராக அவர்கள் விட்ட ஒரு சின்ன தவறை இப்பொழுது அவர்கள் உணர்ந்திருப்பதாக தெரிகிறது. ஷொரிஃபுல் இஸ்லாமை அணிக்குள்ளே கொண்டு வந்திருந்தார்கள் டஸ்கின் அகமதுக்கு பதிலாக. டஸ்கின் அகமதின் வேகமும் அவரது ஆக்ரோஷமும் பொதுவாக பெரிய பெரிய அணிகளை தடுமாறச் செய்வது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இந்திய அணியோடு அவர் காட்டிய திறமை முன்பு ஒரு காலத்தில். இலங்கை அணிக்கு எதிராகவும் அண்மை காலத்தில் சிறப்பாக பதவி சேர்ந்த அவரை மாற்றிவிட்டு ஷொரிஃபுல் இஸ்லாமை கொண்டு வந்திருந்தார்கள் கடந்த போட்டிக்கு. இன்றைய போட்டியில் நிச்சயமாக மீண்டும் டஸ்கின் அகமது அணிக்குள் வருகிறார். அது ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக எப்படியான பந்துவீச்சை வெளிப்படுத்துவார் என்று சொல்லி எங்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியாது. இன்னொரு பக்கம் கடந்த போட்டியில் துடுப்பாட்டம் தடமாறியதன் காரணமாக சைஃப் ஹசன் மற்றும் நூருல் ஹசன் இரண்டு பேரில் ஒருவரை அணிக்குள் கொண்டு வரும் எண்ணமும் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மத்திய வரிசையில் மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இந்த 7 முதல் 15 வரையிலான ஓவர்களில் ஓட்ட வேகம் இறங்காமல் ஓட்டங்களை பெறுவது, ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை எடுக்காமல் இருப்பது முக்கியம். இதுபோல பிடிகளை தவறாமல் எடுப்பது கவனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். சுழல் பந்து வீச்சிலே பார்க்கும்போது அதிகமான கரம் ஆப்கானிஸ்தான் பக்கம் ஓங்கி இருப்பது போல தெரிந்தாலும் வேகப்பந்து வீச்சை பொறுத்தவரையில் பங்களாதேஷ் அணியின் வேகம் அண்மை காலமாக முன்னேற்றம் கண்டிருக்கிறது. எனவே கடைசியாக ஜெயிக்கப் போவது துடுப்பாட்டம் யாருடைய பலமாக இருக்க போகுது என்பதில் தான். இந்த நாளை பொறுத்தவரையில், என்னை பொறுத்தவரையில் ஆப்கானிஸ்தான் அணிதான் அதிக பலம் வாய்ந்த அணியாக தெரிகிறது. ஆனால் யாருக்கு தெரியும், பங்களாதேஷ் அணி இப்பொழுது ஓரங்கட்டப்பட்ட புலியாக, ஒரு மூலையிலே தள்ளப்பட்ட புலியாக இருக்கிறது. முன்பு இம்ரான்கான் சொன்னதான் ஞாபகம் வருகிறது, கோனர் டைகர் என்று பாகிஸ்தான், கோனர் டைகர்ஸ் என்று பாகிஸ்தானை பற்றி சொல்லியிருந்தார். இப்போது இன்றைய நாளில் தாங்கள் ஒரேயடியாக தள்ளப்பட்டு வெளியே சென்று விடுவோம், அதுவும் ஆப்கானிஸ்தான் மீண்டும் சொன்னதைப் போலவே தாங்கள் ஆசியாவின் அடுத்த மிகச்சிறந்த அணியாக வந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும்போது அது ஆப்கானிஸ்தானின் புகழுக்கு இழுக்காக அமைந்துவிடும் என்ற அடிப்படையில் என்று போராடி பார்க்கக்கூடும். அதன் காரணமாக இறுதிப் போட்டி இல்லாவிட்ட இறுதிப்பந்து வரை விறுவிறுப்பான ஒரு போட்டியாக இந்த போட்டி இருக்கும். இதுவரை காலமும் ஆசிய கிண்ண இந்த 2025 ஆசிய கிண்ண போட்டிகளில் மிகச்சிறந்த போட்டியை நேற்று ஹாங்காங் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டியில் பார்த்தோம். அதை விஞ்சுகின்ற போட்டியாக இன்றைய போட்டி அமையுமா? இரவு பார்ப்போம். போட்டி முடிந்தவுடன் உங்களை நேரலையில் சந்திக்க காத்திருக்கிறேன் பல்வேறு சுவாரஸ்யமான விடயங்களோடு. அதுக்கு முதல் நீங்கள் இந்த இரண்டு அணிகளில் எந்த அணிக்கு என்று ஆதரவு தெரிவிக்கப் போகிறீர்கள், எந்த அணி வெல்லும் என்று நினைக்கின்றீர்கள்? அதுபோல உங்களுக்கு பிடித்த அணியாக இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் ஏதாவது ஒரு அணி இருந்தால் அந்த அணிகளுக்கு இந்த இரண்டு அணிகள் எந்த அணி இரண்டாம் சுற்றுக்கு வருவது நல்லது என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்? கருத்துக்களில் குறிப்பிடுங்கள். இரவு சந்திப்போம் பல்வேறு சுவையான விடயங்களோடு.